ரெண்டு பாருங்க. நான் ரெண்டு கண்டுபிடிச்சிட்டேன். ரெண்டு கண்டு அது நான் ரெண்டு பக்கம் கட் பண்ணிட்டேன்ப்பா. இங்க பாரு, ரெண்டு பக்கம் கட் பண்ணியாச்சு. சரி, கதவு கட் பண்ணியாச்சு.
யாருமே காணோம். எல்லாரும் எங்க போயிட்டாங்கன்னு தெரியல. முரளி முரளி ஹாய் ப்ரோ, வணக்கம்.
பண்ணி உன்னை வந்துட்டேன். இங்க பாரு. ஏய், உன்னை வந்துட்டேன். வெயிட்டிங். அம்மா
ராம்குமார் ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சா ராம்குமார் ப்ரோ?
வைரம் இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிடலையே இன்னும் ராம்குமார் ப்ரோ, ஏன்?
நான் ஆச்சரியம்
First like
செம கொசு கடிக்குதுடா.
Arulraj, hi bro, வணக்கம்.
நீ வந்து இதை கட் பண்ணி முடிச்சிட்டேன்னா சிசர் அங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துடு, சரியா?
நான் ஒர்க்கில் இருக்கேன், இன்னும் சாப்பிடல. ஒம்பது மணிக்கு தான் சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சு. Thank you so much, ரொம்ப நன்றி.
cut பண்ணி முடிச்சிட்டேன்னா சிசர் அங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துரு, நாளைக்கு கண்டிப்பா.
ஒன்பது மணி ஆகுமா சாப்பிட? Okay okay. உங்கள் ஊர் எந்த ஊர்? வந்து என்னோட ஊர் வந்து சென்னை ப்ரோ. ஏண்டா? நானும் சென்னை தான். அப்படிங்களா? ஓகே. டேய் ரித்திகே, ரித்தோஸ் வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா? நீங்க தான் சைடில் ஹார்ட் கொடுக்குறீங்களா? நீங்க சென்னையில எந்த ஊர்? சென்னையில நான் வந்து சூரியநல்லூர் ப்ரோ. ஹார்ட் வருது, ஸ்மைலி வருது, ஆனா யாருன்னு தான் தெரியல. ஒன்றும் இல்லக்கா, இனிமேதான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? அம்மா என்ன பண்றாங்க? சாப்பிட்டாச்சு, இப்பதான் சாப்பிட்டோம். அம்மா இருக்காங்க. அனீஸ் ஹாய், வணக்கம். ஹாய் அனீஸ் ப்ரோ, வணக்கம். அம்மாக்கு இன்ஸ்டா ஓபன் பண்ணி கொடுத்துட்டீங்களா? இல்லையே, ஓபன் பண்ணி கொடுக்கலையே. நான் வேப்பட்டு, வேப்பட்டுன்னா அது எங்க இருக்கு?
எங்க அம்மா லைவ் போடலையா? போடுவாங்க, இனிமே போடுவாங்க. மாரியப்பன் ஸ்டோர் என்றால் என்ன ஸ்டோர்? டூ ஹார்ட்ஸ் மேட்ரிமோனியா? மாரியப்பன் ஸ்டோர் என்றால் அது ஒரு கடை. வேப்பம்பட்டு. Okay okay. Chennakesavan bro வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. பெண் கிளியே பெண் கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு. என்ன பாட்டு பாட போறீங்க? அன்பழகன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா பிரியா? ஏன் நேம் எப்படி உங்களுக்கு தெரியும்? அக்கா இன்னைக்கு கடைக்கு போகலையா? இல்ல கடை தான் கிடையாது இல்ல, இதுக்கப்புறம் கடை கிடையாது. இன்னைக்கு கூட கடையை க்ளோஸ் பண்ணியாச்சு. நீங்க என்ன ஊரு? நான் வந்து சென்னை ப்ரோ. அப்படிங்களா? Thank you so much. ஏன் சிரிக்கிறீங்க? எனக்கு தெரியல நீங்க யாருன்னு. அனீஸ். நான் சொன்னேன் நான் இப்போ லைவ்ல என் பேரு. நான் என்ன ஊருன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் தரேன். நீங்க என்ன ஊருன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? My new I D. Okay, but நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே. நியூ ஐடின்னு மட்டும் சொல்லியிருக்கீங்க.
Mom, family name என்ன?
ம்.
ஃபேமிலி நேம் என்ன?
ஃபேமிலி நேம் என்னவா? ஃபேமிலி நேம் என்னன்னா புரியல.
ஃபேமிலி நேம்னா ஃபேமிலி நேம்.
ம்.
ஃபேமிலி நேம்னா நம்மளோட நேம் இல்ல. ஃபேமிலின்னு எப்படி எழுதுனது?
ஃபேமிலின்னா இங்கிலீஷ்ல சொல்லணுமா? அப்படி சொல்லு, தெளிவா கேளு.
ம்.
எஃப்ஏஎம்ஐஎல்ஒய்.
A M
உங்களை இரண்டு வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அது யாரு ரெண்டு வருடமா என்னை பார்த்துட்டு இருக்காங்க?
A L L family.
தெரில எனக்கு, புது ஐடியா. உங்க கடை பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது? கடை பிசினஸா? கடையே மூடியாச்சு. எங்க ஊர்ல பெரிய டேம் இருக்கு. பெரிய டேம் இருக்கா? தெரியலங்க சத்தியமா.
இல்லையே, அவ்வளவுதான்.
எந்த ஐடியாவும் இல்ல.
அது கட் பண்ணாத, கட் இதை கட் பண்ணு.
அனீஷ் யாருன்னு சொல்லுங்க. அஸ்வதி காலிஸ் என்னம்மா எப்படி இருக்கீங்க?
பாரு பாரு.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன்.
Mister S K hi. Prakash bro, தேவதையை காண்பது அரிது என்கிறார்கள், உண்மைதான். காமெடியா இருக்கு நீங்க போட்ட மெசேஜ். உன்னை போல் ஒரு தேவதை. ஏன் கடை க்ளோஸ் பண்ணிட்டீங்க? கடை வந்து க்ளோஸ் பண்ண காலி பண்ண சொல்லியாச்சு இல்ல இந்த மாசத்தோட. அதனால ஸ்டாக் எதுவும் இல்ல, க்ளோஸ் பண்ணியாச்சு. Kamal Singapore, oh super super.
பா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அக்கா, இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பண்ண.
நீங்க தானா அது? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆ நானும் உனக்கு கிடையாது சாப்பிடு சுகர்.
மெசேஜ் நான் ரீட் பண்ணிட்டேன், திருப்பி ஏன் அழைக்கிறீங்க?
அந்த மாதிரி யாராச்சும் கப்புன்னு கொடுங்க.
அதுக்கு என்ன பண்றது பிரித்தோஸ்? அவங்க வந்து பிளான் பண்ணி காலி பண்ண சொல்லிட்டாங்க, நம்ம காலியும் பண்ணியாச்சு.
அக்கா, இதுக்கு இப்படி கோல் போடக்கா.
இதுக்கு மேல அதை சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
அக்கா,
இந்த ஹார்ட் யாரு கொடுக்குறா?
என்ன அந்த ஒரு கோல் போடு, அது கப்புனதா அதான்
ஏய், அப்படியா?
பிரித்தோஸ் நீங்க சாப்பிட்டீங்களா? இனிமேதான் சமைக்கணும்னு சொன்னீங்களா, மறந்துட்டேன் நான். வீட்டுக்கு தான் எடுத்துட்டு வரணும். ரொம்பலாம் திங்ஸ் இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு. அது வீட்டுக்கு தான் எடுத்துட்டு வரணும்.
அதுக்கப்புறம்
இங்க பாதி எடுத்துட்டு வந்து இங்க இருக்கு, தெரியுதான்னு தெரியல. இன்னும் பாதி எடுத்துட்டு வரணும். கமல் ப்ரோ எங்க போனீங்க? எப்படி இருக்கீங்க கமல் ப்ரோ?
கொஞ்சம் போ.
சாப்பிட்டீங்களா?
அக்கா, இப்படி கிடையாது.
எப்படி இப்படியா?
இல்ல, இது ஒரு கோடு
ஆ,
ஓகே ஓகே பிரித்தோஸ், என்ன சமையல் பண்ண போறீங்க?
போட்டு அதாச்சு.
என்னது?
அப்படி கட் பண்ண முடியும்.
நம்ம மத்தியானம் தயிர் சாதம் சொன்னீங்கல்ல, நைட்டுக்கு என்ன டின்னர்?
அப்படியா?
அது போட்டு நல்லா கப்புன்னு இன்னொரு போடு போடு, இன்னொரு போடு,
வீட்டு வாசல்லே சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து வாங்குற மாதிரி வைக்கவா?
இன்னொரு போடு போடு.
அதெல்லாம் செட் ஆகாது. நான் வெளியில வேலைக்கு போலான்னு இருக்கேன் பிரித்தோஸ். வெளியில தான் வேலைக்கு போலான்னு இருக்கேன்.
திருப்பி அன்பழகன் ஐடியில இருந்து வேற மாதிரி கமெண்டா? இட்லியும் தேங்காய் சட்னியுமா? Okay okay. நான் இங்க தோசை, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி பண்ணேன். குக் பண்ணி இனிமேதான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணணுமா? இல்ல இட்லி ஊத்தி வச்சிட்டீங்களா? நலமா? நல்லா இருக்கேன். வாங்க, சிங்கப்பூர்ல கடை ஓப்பன் பண்ணலாம். இதோ வந்துடுறேன். உங்க பாஸ்போர்ட் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க. அம்மாவை பார்த்துக்க சொல்லுங்க நீங்க வேலைக்கு போனா. டேய், எதுக்கு அதுல தண்ணியை ஊத்திட்டு இருக்க? என்ன டின்னர்? டின்னர் சமைச்சு சாப்பிட்டாச்சு. தோசை, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி.
அம்மா, எனக்கு ஒரு பன் வேணும்.
ம்,
எனக்கு ஒரு பன் வேணும். பன்னு பன்னி
என்ன வேணும்? வாயில கை வைக்காம கேளு, ஒழுங்கா பேசுனா வேணும்.
பன்னு வேணும்.
பன்னு இல்லையே. நான் சரியான வாலு லைட்டன். வாங்க வணக்கம் அக்கா. உங்க சேனல்ல எனக்கு ஸ்பேனர் கொடுக்கலாம் அக்கா? நான் என் சேனல்ல யாருக்குமே ஸ்பேனரே கொடுக்கல, நானே ஹேண்டில் பண்ணிப்பேன்.
ஓகேவா?
எதுக்கு ஸ்பேனரு? எல்லா வேலையும் முடிச்சிட்டு சாப்பிடுவதுதான் பாக்கி. ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. சரியான வாளு லைக் பண்ணிட்டீங்களா?
நான் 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 வளைஞ்சிட்டு வரேன்.
சாப்பிட்டாச்சா?
வளைஞ்சிட்டு
ஸ்பேனர் யாருக்கும் கொடுக்க கூடாது. அப்படிலாம் கிடையாது. கொடுக்கணும்னு விருப்பம் இருந்தா கொடுக்கலாம். என்னோட சேனலுக்கு எனக்கு தேவையில்லை. இப்ப ஏதாவது வந்து பேட் கமெண்ட் சப்போஸ் வந்தா அதை நானே பார்த்து டைம் அவுட் பண்ணிப்பேன். அதனால எனக்கு அது தேவைப்படலை. ஓகேவா புத்தோஸ்?
அங்க வை.
இதுக்கெல்லாம் ஏன் ஃபீல் பண்றீங்க? ஸ்பேனருன்றது ஒரு விஷயமே கிடையாது.
தனியே செய்ய உட்காந்து.
ஸ்பேனர் கொடுத்தால் அடுத்தவங்க ஐடிக்கு ஜம்ப் ஆவாங்க சில பேர். அப்படிலாம் கிடையாது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என் சேனல்ல ஸ்பேன் தேவையில்லை, அதனால நான் கொடுக்கல. நூறுல் அமீன் சாப்பிட்டாச்சா சிஸ்? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன் ஃபிர்தோஸ், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. அக்கா யாருக்கோ கொடுக்குறாங்க நம்ம கொடுக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. யாருக்குமே கொடுக்க மாட்டேன். அக்காவே ஹேண்டில் பண்ணிப்பேன். அதுதான் அவங்க ஏன் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கலாம் கிடையாது. எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா நான் கண்டிப்பா உனக்கு கொடுப்பேன் ஃபிர்தோஸ், ஓகேவா? அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கலாம் நான்லாம் இது பண்ண மாட்டேன். எனக்கு தோணுச்சு அப்படின்னா நான் கண்டிப்பா உனக்கு கொடுப்பேன்.
பெண் வேணா வரேன்.
நூருல் அம்மை நேம், என்னோட நேம் பிரியா ப்ரோ.
பெண் வேணா எடுத்து வரைஞ்சுக்கோ, நீங்க வச்சிருக்கேன்.
எனக்கு வேணாம்ப்பா.
இது உனக்காக பேப்பர்ஸ் கட் பண்ணி தரேன். இந்தா.
பேப்பர்ஸ் அதுக்கு அது வேணுமே.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். இப்பதான் நீங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்றீங்களா? Okay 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 Kamal bro, என்ன சாப்பிட்டீங்க? அங்க நேரம் டேயா நைட்டா? ஓகே அக்கா, பரவாயில்ல அக்கா. அந்த ஐடியில இருந்து பண்ணிருக்கீங்களா? Okay super super.
வச்சுட்டேன்.
Okay thank you.
என்னது?
அப்ப என்ன ரெண்டு ஐடியில இருந்தும் லைக் பண்ணிடுங்க, ஓகேவா?
என் பண்ணல.
நைட் லெவன் தேர்ட்டி ஆகுதா? அப்ப நீங்க இன்னும் தூங்கலையா? இனிமேதான் தூங்கணுமா? Okay bro. Noah? அப்ப தூங்க மாட்டீங்களா? ஒர்க்கா?
நான் நிறைய பைபிள் நினைச்சுதான் இருக்கேன்.
வாவ், எனக்கு இவ்வளோ ஹார்ட்ஸா? யாருப்பா அது?
நிறைய பைபிள் நினைச்சுதான்.
சொல்லிட்டு போடுங்க ஹார்ட்டு.
அக்கா, அங்க ஒரு ஆண்டு டப்பால வச்சுக்க போற, அது எடுவா.
ஸ்மைலி ஹார்ட்டு
இந்த ஆண்டு டப்பால
யாரா இருக்கும்?
அந்த பேப்பர்ஸ்
போதும், கை வலிக்க போகுது.
அம்மா
தருவா. எங்கப்பா போனீங்க? ஹார்ட்டு கொடுத்துட்டு ஓடிட்டீங்க. யாரு ஹார்ட்டு கொடுத்தாலும் சொல்ல மாட்டேன்றீங்க. ஹஸ்பண்ட் எங்க போயிட்டாங்க? வேலைக்கு. ஆமா, வேலைக்கு போயிருக்காங்க, வண்டிக்கு போயிருக்காங்க.
அம்மா கொடுக்க மாட்டிக்கிட்டா.
போதும், சிஸ்டர் எடுத்து வைங்க.
அவன் நாங்க
ஆஸ்தினிமா எடுத்து வை. போதும், இந்த பேப்பரை கட் பண்ணாத. சரி பாருங்க, நான் அப்புறமா வரேன் லைவுக்கு. Okay, bye bye. Firdaus போய் சாப்பிடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. உங்க வீட்டுக்காரங்க என்ன வண்டி ஓட்டுறாங்க? ஆட்டோ ஓட்டுறாங்க. அந்த கடை க்ளோஸ் பண்ணா இன்னும் புதுசா கடை பார்க்க வேண்டியதானே?
நான் கேட்கும்போது அந்த திருப்பி.
புதுசா கடை பாக்குற ஐடியா இல்ல ப்ரோ, இப்போதைக்கு வேணாம்னு சொல்லி தான் வச்சிருக்கேன் நான். இருக்கு, கடை பக்கத்துலயே இருக்கு. நான் தான் வேணாம், சரி ஓகே, ஏதோ டைம் சரியில்லை போல அப்படின்ட்டு வேணாம் அப்படின்னு வச்சிருக்கேன். ஓகே கமல் ப்ரோ. வாங்க வாங்க சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிட்டீங்களா? Thank you so much. சாப்பிட்டீங்களா? அப்புறம் உங்க வீடியோஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு, கான்செப்ட் எல்லாம் செம்மையா இருக்கு.
கார்த்திகே நெக்ஸ்ட் இதுதான்.
உங்க மலேசியா சிஸ்டர் வரலையா?
நான் கட் பண்ணணும்.
இல்ல வரல ப்ரோ.
அப்புறம் இந்த பெரிய பெரிய பீசஸ் நான் எனக்கு நான் கட் பண்ண பெரிய பெரிய பீசஸ் தான் நான் எனக்கு வச்சு.
அம்மா தர மாட்டாண்டா. நான் தர மாட்டேன்.
ஏய், இந்தா. ஏய், இரு. நான் அப்படியே முடிக்கிறேன். நான் குட்டியான வேலை. அட இருடா, கட் பண்ணி தரேன்.
அதுக்குள்ள எல்லாரும் பிஸி ஆயிட்டீங்களா? யாரையுமே காணோம்.
இது ஒண்ணு மட்டும் எனக்கு.
அது அது எனக்கு அது எனக்கு.
குட்டி பீஸ் மட்டும் எனக்கு.
சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். யாருமே காணோம் லைவ். So bye.
குடு.
அவன் கட்டே பண்ணல.
பாய்.